பேபி,
ஹாய் ஹாய் மக்களே,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நல்ல ஒரு ஸ்மெல் வருதே, வாசனையா இருக்கு.
அங்கே நோக்கும்
ஏடி தக்காளி சட்னியா?
கேசரி பண்ணிட்டு இருக்கேன்.
தக்காளி தொக்காட்டம் இருக்கு.
ஏய் கேசரிப்பா, கேசரி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ my God, kesariya?
S, kesari.
என்ன விசேஷம்?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, திடீர்னு தோணுச்சு கேசரி சாப்பிடணும் போல.
ஆ ஆ
அதனால கொஞ்சோண்டு ரவையும் கொஞ்சோண்டு சேமியாவும் இருந்துச்சு, அதை வச்சு கேசரி பண்ணிட்டேன்.
உனக்கு தோணுச்சுன்னா கேசரி பண்ணுவ, உனக்கு தோணுச்சுன்னா பாயாசம் பண்ணுவ, அது உனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா பண்ணுவ.
ஆமா, எனக்கு தோன்றதை நான் செஞ்சு சாப்பிட்றேன்.
இல்ல என் பிறந்த நாளுக்கு என் பிறந்த நாளுக்கு பண்ணியா பண்ணல, உன் பிறந்த நாளுக்கு பண்ணியா பண்ணல, கல்யாண நாளுக்கு பண்ணியா பண்ணல, ஏதாவது ஃபங்க்ஷன் விசேஷனுக்கு பண்ணியா பண்ணல.
உங்களுக்கு தோணுச்சுன்னா,
ஆனா உனக்கு கேசரி தின்னணும் போல இருந்துச்சுன்னோட உடனே இருந்த ரவை எல்லாத்தையும் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்க.
அதாவது நம்ம தோன்றப்ப சாப்பிட்றோம், அப்பதான் அது வந்துட்டு நல்லா இருக்கும்.
ஆளும் மண்டையும். உனக்கு தேவைன்னா மட்டும் பண்ணுவேன், எங்களுக்கு தேவைன்னா ஐயோ எனக்கு கை வலிக்குது கால் வலிக்குது முட்டி வலிக்குதுன்னு சொல்லுவேன்.
நீங்க கேட்டாதான் பண் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்க கேட்டாதான் பண்ணி கொடுக்க முடியும்.
குந்தாணி அடி பாவி,
நீங்க என்னைக்கு கேட்டிருக்கீங்க?
எப்படி கேட்கல?
நீங்க என்னைக்கு கேட்டிருக்கீங்க?
வாயில குத்துனா வையி.
சரி வாங்க, கேசரி பாருவாங்க.
இந்த வாரம் உனக்கு பேக் கேமரா கொண்டு வரேன். பாதாம் முந்திரி, அது என்ன பிளாக்கி
ஆமா, பாதாம் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்துட்டேன்.
கருப்பு திராட்சையா?
இங்கிட்டு பாதி வயதுக்குள்ள போயிடாம இங்கிட்டு கேசரி தான் கேசரி நெய் போட்டுட்டு இருக்கேன்.
என்ன என்னடி புழு மாதிரி கிடக்கு உள்ள?
சேமியா போட்டிருக்கேன் கொஞ்சம்.
கேசரியில யாராவது சேமியா போடுவாங்களாடி?
ஆ போடலாமே, நல்லா இருக்குமே.
ரவையில பண்ணாதாண்டி கேசரி, சேமியால பண்ணா அது உப்புமா.
சேமியாவும் போட்டு கேசரி பண்ணலாம்.
ரொம்ப தப்பு, இது ரொம்ப தப்புமா.
கேசரி நான் பேர் வச்சிருக்கேன் சரிங்களா? இதுல கேசரியில சேமியா போடலாம்.
ஏண்டா ஏண்டி நீ ஏதாவது பண்ணி நீனே அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சேன்னா அதை நாங்கள் நம்பணும், அதை நாங்கள் சாப்பிடணும்.
ஆமா, அடுத்து வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸை வந்து சேர்த்துக்கலாம்.
ஓமாவா? இல்லை இங்கிலீஷ் வேற, இவர் அப்படியே பாரின்லேயே இருந்து படிச்சு வந்தவங்க மாதிரி. பஸ்ஸே போகாத பட்டிக்காட்டுல இருந்து வந்துவிட்டு
ஏ
ஊருக்குள்ள பஸ்ஸே போகாது, இறங்கி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
பிச்சிருவேன். காட்டுங்களேன் காட்டுங்களேன், மட்டும் அழகா இருக்குன்னு பாருங்களேன். நான் பண்ண கேசரி சூப்பரா இருக்குல்ல?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றோம் எப்படி இருக்குன்னே. கிண்டுங்க.
நல்லா தான் இருக்கும். சும்மா தான்
ஈவினிங் டைம்ல ஒரு வடை போண்டா பச்சி இப்படி சுடுவீன்னு பார்த்தா
வடை போண்டாதே சுட்டு சுட்டு அழுத்து போச்சு. அதனால சரி கேசரி என்னமோ தெரில, எனக்கு திடீர்னு சாப்பிடணும்னு தோணுச்சு.
போகும் போகும். இப்படியே ஒவ்வொரு கணவர்மார்களும் நினைச்சா என்ன பண்றது? இது என்ன
அது பால் காஃபிக்கு பாலோ, இது கேசரி.
பாலோ? எந்த பாலோ?
அவ்வளவுதான், முடிந்து விட்டது.
ஓகே ஓகே, சரி பண்ணி கொண்டு வாங்க, செஞ்சு எடுத்து வாங்க எடுத்து வாங்க, சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும்.
ம் ஆ வாரம் வாரம். Okay, tata, bye bye.
Oh my God. Ah bye.